நாகவல்லி வந்துட்டியாமா?
ஆமாண்ணா, இவங்கெல்லாம் வந்து அந்த பாம்பு நரசையா கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்டாங்க. நாகபைரவி வந்து நான் தொலைச்ச நாகமணிய எனக்கு பரிசா கொடுத்துருச்சு.
அப்படியா? சொன்னபடியே செஞ்சிட்டீங்களே.
பொறு நாகராஜா, பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு. கௌரி, அந்த நாகபைரவி சொன்ன மாதிரி நாகமணியை தலையில வச்சு அந்த நாகராஜனுக்கும் சாப விமோச்சனம் கொடு.
நாகவல்லி, அந்த நாகமணி எடுத்துக்கம்மா.
அண்ணா,
நாகவல்லி,
அண்ணா,
இவ்வளவு சீக்கிரம் நல்லது நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க மட்டும் என்னை சரியான நேரத்துக்கு வந்து காப்பாத்தலனா இந்நேரம் அந்த நரசையா என்னை பலி கொடுத்துருப்பான்.
இப்ப ஏன் நடந்ததை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நடக்க போறத பத்தி பேசுவோம்.
இப்ப மட்டும் இல்ல, இனி எப்பவும் நாங்க உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்போம். இப்ப நீங்க செஞ்ச இந்த உதவிய வாழ்நாள் எல்லாம் மறக்கவே மாட்டோம்.
சரி சரி, போதும் போதும். இப்படியே மாத்தி மாத்தி நன்றி சொல்லிட்டு இருந்தா நீங்க சொன்ன விஜயதசமி முடிஞ்சே போயிடும். நீங்க சர்ப்பலோகம் போகணுமா வேணாமா?
நல்ல வேலை ஞாபகப்படுத்தின கௌரி. நாங்க இப்ப கிளம்புறோம்.
நாங்க வரோம்.
ம், போயிட்டு வாங்க.
சரி வரோம்.
பாய்.
வந்துவிட்டீர்களா குழந்தைகளே? எங்கே வராமல் போய்விடுவீர்களோ என்று பயந்து கொண்டே இருந்தேன். நல்ல வேளை என் வயிற்றில் பாலை வார்த்தீர்கள். குழந்தைகளே, சர்வலோக குழந்தைகளை காப்பாற்றிய நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சி ஜெயிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். குழந்தைகளே, வாருங்கள் போகலாம்.
நாகவல்லி வா.
ஆமா, அந்த பெரியவர் யாரு? பாம்புகளுக்கு பாடிகார்டா?
தப்பு தப்பு தப்பு, புத்துக்கு ப்ரொப்ரைட்டர். வாடா வேலை பார்க்கலாம். ஆ, ரொம்ப ஃபீல் பண்ணாத, வாங்க வாங்க.
என்ன சிவனேசா, ஆகாயத்துல என்ன தேடிக்கிட்டு இருக்கிற?
மேகங்களுக்கு இடையில மகேஸ்வரி கூட டூயட் பாடிட்டு இருப்பாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
நீங்க மாப்பிள்ளை ஆகிறத விட்டுட்டு என்னையா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு வெறுப்பேத்துறீங்க? நான் என்ன கழுத்துல மாலையோடையும் பக்கத்துல புது பொண்ணோடையுமா உங்க முன்னாடி நிக்கிறேன்?
டேய், அவர்கிட்ட சொல்ல வேண்டியதை விட்டுட்டு நீ உன் மனக்குமரல ஏண்டா அவர்கிட்ட கொட்டிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சிவனேசா. யாருடைய கல்யாணம் பேச்செடுத்தாலும் தனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு இவனுக்கு ஆதங்கம் வந்துடும். அவனை விடுங்க, நீங்க உங்க கல்யாணத்தை பத்தி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? என்ன யோசிக்கிற சிவனேசா?
இல்லை, கல்யாணம் நிச்சயமான உடனே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனது மிகப்பெரிய தடங்கல். அப்படி மோசமான சூழ்நிலையிலையும் நான் எழுந்து நடமாடுறேன்னா அது கடவுளோட கருணையாலையும் உங்களோட வைத்தியத்தாலையும் தான். அப்படி இருக்கிறப்போ உடம்பு குணமான மறுவாரமே உடனடியாக எனக்கு கல்யாணம் தேவையா? நிச்சயம்தான் பண்ணியாச்சுல்ல. மகேஸ்வரி எங்கே போயிட போறா? ஒரு ஆறு மாதம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கிட்டா என்ன?
சிவனேசன் குறிச்ச தேதிக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டான்னு தான் நினைச்சேன். இவன் அதையும் தாண்டி ஆறு மாசம் பின்னாடி போறான். இது ஆவற கதை இல்ல. பிரமாதம், ரொம்ப பிரமாதம். ஆறு மாசம் என்ன, ஆறு வருஷம் கழிச்சு கூட நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. இல்ல இப்படியே கல்யாணம் பண்ணிக்காம பிரம்மச்சாரியாவே இருந்துக்கங்க. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எங்களுக்கு தட்சணையா தர வேண்டிய ஓலைச்சுவடிய உங்க மாமா அருணாச்சலத்துக்கிட்ட இருந்து வாங்கி எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்க போய்கிட்டே இருக்கிறோம்.
ஏய், டேய் மாப்பிள்ள, என்னடா சொல்ற?
நீங்க சும்மா இருங்க மாமா. மகேஸ்வரி இவருக்காக காத்திருப்பாளாம். அவங்க அப்பா அருணாச்சலம் கொடுக்குற சுவடிக்காக நாம ஆறு மாசம் காத்திருக்கணுமா? படுத்தா ஒரு பேச்சு, எழுந்தா ஒரு பேச்சு, இது என்ன நியாயம்? இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராதாமா.
இல்ல மாப்பிள்ள,
என்ன லொல்ல மாப்பிள, உங்களுக்கு கல்யாணம் நிச்சயமான பிறகு உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அப்புறம் குணமாச்சு. இந்த தடங்களுக்காக உங்க குலதெய்வத்துக்கு பொங்கல் வைங்க, முடிஞ்சா ஒரு கடா வெட்டுங்க. அதை விட்டுட்டு கல்யாணத்தை ஆறு மாசம் தள்ளி வைக்கணும்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வேணும்னா உங்க கல்யாணத்துல அவசரம் இல்லாம இருக்கலாம், மத்தவங்களுக்கு அப்படியா? அவன் எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு நெஞ்சுக்குள்ள கப்பு கப்புன்னு அடிச்சுக்குது.
யாரு என்ன பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறீங்க?
யாரு யாருன்னா அவன் தான்.
மூலவன்
மூலவன்னா?
மேல உக்காந்து நம்மளையெல்லாம் ஆட்டி வைக்கிறானே, முதலும் முடிவுமான கடவுள் அவன்தான்.
ஆமா வைத்தியரே, மாப்பிள்ள சொல்றதும் சரிதான். எதுவும் நம்ம கையில இல்லாதப்போ எந்த நேரத்துல அவன் என்ன பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்?
ஆமா, அதனால தான் சொல்றேன்.
டேய், நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், வாய மூடுற. சிவனேசா, ஏற்கனவே குறிச்ச கல்யாண தேதி தவறு போச்சொன்னும் உனக்கு உடம்பு இப்பதான் சரியா போச்சுன்னும் நீ கவலைப்பட வேண்டாம். வருகிற வெள்ளிக்கிழமை அருமையான முகூர்த்த நாள். நீ அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னுடைய வாழ்க்கை அமோகமா இருக்கும்னு என்னுடைய கணிப்பு. இவன் சொன்ன மாதிரி நான் சூடிக்காக சொல்லல, உன் நன்மைக்காகத்தான் சொல்றேன். என்ன சொல்றேன்?
சரிங்க வைத்தியரே, நீங்க சொல்லும்போது நான் மறுப்பா சொல்ல போறேன். எதுக்கும் மாமாவையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே.
ஆ
ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசியிருந்தா நமக்கு ஒரே வேலையா போயிருக்கும்.
டேய், இதுக்கு மேல் நீ வாய் திறந்து இப்போ நீ பார்க்கிற வேலையும் போயிடும். ஆ சிவனேசா, நீ போய் அருணாச்சலத்துக்கிட்ட சொல்லு, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாம முடிவெடுப்போம்.
சரிங்க, நான் போய் மாமாட்ட சொல்லி பார்க்கறேன். வரேன்.
சரி சரி. டேய் மடியா, நீ என்னமோ சரளமா பேசுறேன்னு விட்டு கொடுத்தா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துருவே போல இருக்கே. உன்னை கொன்னுடுவேன் பாரு, போடா.
இத்தனை வருஷமா இல்லாம இப்ப ஏன் நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு சோதனை? மகேஸ்வரனுடைய கல்யாணத்தை தொடர்ந்து எத்தனை பிரச்சனை. சம்மதம் சொல்லிட்டு போன மாப்பிள்ளை சிவனேசனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. மகேஸ்வரி தன்னையே அழிச்சிக்க முயற்சி பண்ணா. எல்லாம் சரியாகி கல்யாணம் கைகூடி வர்றப்போ வரதட்சணையே வேண்டான்னு சொன்ன மாப்பிள்ளை சுவடிய வரதட்சணையா கேட்டார். அதுக்கும் சரின்னு சொன்ன பின்னாடி தெய்வம் வேண்டான்னு தடுக்கிற மாதிரி பூஜைக்கு வச்ச தேங்காய் அழுகி தீபாராதனை அணைஞ்சு, கடவுளே இங்க என்னதான் நடக்குது, ஏன் என்ன இப்படியெல்லாம் சோதிக்கிற? இப்ப நான் சுவடி விஷயத்துல என்னதான் முடிவு எடுக்கிறது?
ஒண்ணுமே புரியலையே.
கோயில்ல இருந்து எப்ப வந்தீங்கப்பா?
இப்பதாம்மா வந்தேன்.
என்னப்பா என்னாச்சு? ஏன் இப்படி கவலையோட பேசுறீங்க?
கவலையா? அப்படி ஒண்ணும் இல்லம்மா. உன் கல்யாண விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னா நீ திடீர்னு வந்து கேட்டதும் அந்த யோசனையில இருந்து மீள்றதுக்கு. சரி சரி, நீ காஃபி எடுத்துட்டு வாமா.
ம், நானும் என்னவோ ஏதோ நினைச்சு பயந்தே போயிட்டேன். இதோ இப்ப எடுத்துட்டு வரேன். என்னடா மூசா, நீயும் இங்கதான் இருக்கியா? சரி, உனக்கும் காஃபி எடுத்துட்டு வரேன்.
மகேஸ்வரி, எனக்கும் ஒரு காஃபி.
வாங்க.
வாங்க மாப்பிள்ள,
ஆ
உட்காருங்க.
உட்காருங்க.
பாட்டி எப்படி இருக்காங்க மாப்பிள்ள?
ம், நல்லா இருக்காங்க மாமா. நான் குணமானதுல என்னை விட அவங்களுக்கு தான் அதிக சந்தோஷம். கொள்ளு பேரனையோ கொள்ளு பேட்டியோ பார்க்காம கண்ணை மூட மாட்டேன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அதை விட இனி அவங்களுக்கு என்ன சந்தோஷம் மாப்பிள்ள?
என்னங்கப்பா, எடுத்துக்கங்க.
மாமா, வர்ற வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்குன்னு சுந்தரம் சேர்வ சொன்னாரு. நானும் அந்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன மாமா யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லை மாப்பிள்ள, இனிமேலாவது இந்த கல்யாணத்துக்கு எந்தவித தடங்களும் இல்லாம சீக்கிரமா நடந்து முடிஞ்சா சரி.
ஆமா மாமா, ரொம்ப ஆடம்பரமா இல்லாம இந்த கல்யாணத்தை சிம்பிளா கைலாசபுரம் கோவிலே வச்சுக்கலான்னு இருக்கேன்.
ஆமா, அதுவும் கூட சரிதான். நிச்சயதார்த்தத்தை கொஞ்சம் டாம்பீகமா பண்ண போய் ஊர்காரங்க கண்ணுப்பட்டு இத்தனை பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால நெருங்கின சொந்த பந்தங்களை மட்டும் கூப்பிட்டு எளிமையாவே பண்ணிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம் மாமா. நாளும் ஆளும் குறைவா இருக்கிறதுனால கல்யாண வேலைகளை வேகமா கவனிக்கணும். நான் புறப்படுறேன் மாமா.
சரி மாப்பிள்ள,
வரேன் மாமா.
வாங்க.
வரேன் மகேஸ்வரி.
ம்.
உங்க மூணு பேர் கேரக்டரையும் புரிஞ்சுக்கவே முடியல. என்ன பாக்குறீங்க? வழியில போறவங்க பிரச்சனைக்கெல்லாம் வரைஞ்சு கட்டிக்கிட்டு போறீங்க. ஆனா நம்ம வந்து வேலைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. சாவிகள் எடுக்க பாதாளம் போக வழி தேடி போட நாம நாகராஜனையும் நாகவல்லியும் காப்பாத்தி சர்பலோகத்துக்கு அனுப்பிச்சிட்டோம். ஆனா நாம பாதாளம் போகலையே. இப்படியே போனா அப்புறம் நாம மத்தவங்க பிரச்சனையை தான் தீர்த்து வச்சுட்டே இருக்கணும். நம்ம பிரச்சனைய யாரும் வந்து தீர்த்து வைக்கவே மாட்டாங்க.
பாவண்டி பாலு ஊருக்கு உழைச்சி உழைச்சி ரொம்ப நொந்து போயிட்டா.
ஏய் பிச்சு புடுவேன் பிச்சு, பிராக்டிக்கலா பேசுறி. மத்தவங்களுக்கு எல்லாம் நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தா நாம நம்ம வேலையை எப்ப பாக்குறது?
பாலு சொல்றது நியாயம் தானே கௌரி? முதல்ல நம்ம கிட்ட இருந்த சின்சியாரிட்டி இப்ப நம்ம கிட்ட இல்ல. சாவியை தேடுற வேகமும் குறைஞ்சு போச்சு. கஷ்டப்பட்டு எடுத்த ரெண்டு சாவிகளும் காணாம போயும் நாம இவ்வளோ மெத்தனமா இருக்கோம்னா அந்த சாவிகள் காணாம போகாம இருந்திருந்தா நாம பாக்கி சாவிகளை எடுக்கணுங்கிறதே மறந்துருப்போம்.
என்னடா கோஷ்டி செஞ்சுட்டீங்களா? ம் சொல்லுங்க.
உண்மை பேசுற ஒருத்தனுக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணா அது கோஷ்டி சேர்ந்ததா அர்த்தமா? சரி, அப்படியே வச்சுக்கோ. நாங்க ரெண்டு பேரும் பேசுறதுல என்ன தப்பு?
தப்பு இல்ல, ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் சாவிகளை தேடுற எண்ணமே இல்லைங்கிற மாதிரி பேசுறது தான் தப்பு.
ம், இல்லைன்னு சொல்லல, தேவையில்லாம லேட் பண்றீங்கன்னு சொல்றோம்.
ம்,
கஷ்டப்படுறவங்கள பார்த்து உதவி செய்யாம போக மனசு இல்லாம கொஞ்ச காலம் டைவர்ட் ஆனது உண்மைதான். ஆனா அவங்க நம்மள பிளஸ் பண்ணினது நாம சாவியை தேடுறதுக்கு ஹெல்ப் பண்ணோம்.
எப்படி பண்ணோம்?
எப்படி பண்ணுமா? நம்ம சாப விமோச்சனம் கொடுத்த அந்த தேவதூதனை கூப்பிட்டு மூணு சாவிகளும் இருக்கிற பாதாளத்துக்கு வழி கேட்க போறேன். இப்ப பாரு. தேவதூதன் வாங்க.
என்ன ஆயிற்று? ஏன் எல்லோரும் இப்படி சோர்வாக இருக்கிறீர்கள்?
ஆ, இப்பதான் நாங்க நாலு பேரும் one day cricket match fielding முடிச்சிட்டு வரோம். அதான் டயர்டா இருக்கும்.
டி பாலு,
சுமார் கௌரி, நம்ம பிரச்சனை என்னன்னு இவருக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம். இவர் இப்படி கேட்டா என்ன அர்த்தம்?
புரிந்து போயிற்று. மூன்று சாவிகளையும் எடுக்க பாதாள லோகம் போக வேண்டும். ஆனால் எப்படி போவதென வழி தெரியவில்லை. இதுதானே உங்கள் பிரச்சனை?
பாத்தியா பாத்தியா, நம்ம பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் இவர் இப்படி கேட்டிருக்காரு. அப்படின்னா நான் சொன்னதுல என்ன தப்பு?
நான் ஒரு பேச்சுக்காக கேட்டேன், அதற்கு போய் இப்படி பேசுகிறாயே. சரி, பாதாள லோகத்தில் மூன்று சாவிகளும் இருக்கும் இடத்திற்கு கௌரியை நான் அழைத்துக் கொண்டு செல்கிறேன். கௌரி, வா.
கிளம்பு Gowri, all the best.
All the best.